This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மலாக வந்து நம்ம சோகங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். கொஞ்ச நேரம் சும்மா உட்காந்துருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு யோசனை, ஆழ்ந்த யோசனைக்கு போயிடும். சோகங்கிறது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும், சரிங்களா? அந்த சோகத்தை தூண்டக்கூடிய பழக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இதில் வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோகம். சோகங்கிறது ஒரு இயற்கையான ஒரு உணர்வு தான், சரிங்களா? ஆனால் வந்து இதில் சில பழக்க வழக்கங்கள் வந்து நம்மை அறியாமையிலேயே அதை வந்து மோசமாக்கும். இந்த பழக்க வழக்கங்களை புரிந்து கொள்வதன் மூலம் மட்டுமே நம்ம வந்து இதுலேருந்து நம்ம மனநலம் வந்து மேம்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த சோகத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போதிய தூக்கங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். போதிய தூக்கம் உணர்ச்சி கட்டுப்பாட்டை சீர்குலைத்து சோகத்தின் உயர்ந்த உணர்வுகளுக்கு வழிவகுக்கிறது. ஒவ்வொரு இரவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து ஒம்பது மணி நேரமானது தரமான தூக்கத்தை இலக்காக நம்ம வச்சுக்கணும், சரிங்களா? அப்படி நம்ம கரெக்டாக நம்ம நேச்சுரலாக நம்ம தூங்கலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த சோகங்கிறது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த மனநிலை பாதிக்கப்படுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து ஒம்பது மணி நேரமாவது நம்ம கண்டிப்பாக நார்மலாக நம்ம வந்து தூங்கணும். தூங்குறதுனால மட்டும்தான் நம்மளால் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா மோசமான உணர்வு முறை. சர்க்கரை பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உண்பதும் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை தாக்கத்தை ஏற்படுத்தும். உணவில் அதிக பழங்கள், காய்கறிகள் மற்றும் முழு தானியங்கள் சேர்க்கவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சர்க்கரையும் சர்க்கரை சாப்பிட்றதும் சரி, அண்ட் then பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதாவது நேச்சுரல் இப்போ நம்ம விற்கிது பார்த்தீங்களா, நூடுல்ஸு, காளான், கிரேவி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு வந்து ஆபத்தை ஏற்படுத்துறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் இதெல்லாம் சாப்பிட்றதுனால மட்டும்தான் நம்மளால் வந்து இதுலேருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சமூக தனிமை. தனிமை என்பது நேர்முறை உணர்ச்சிகளின் எதிரியாகவே இருக்குது. அது வந்து தனிமை உணர்வுகளுக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? இருந்தாலும் நம்ம உறுப்பினர்களிடம் தொடர்பை பேண முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம நார்மலாக வந்து தனியாகவே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தனியாக இருக்கத்தான் தோணும், சரிங்களா? பட் ஆனால் வந்து நம்ம நம்மளுக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, சரிங்களா? நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க கூடலாம் கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணி பேசுறதுக்கு முயற்சி பண்ணணும். அண்ட் then வந்து ரெகுலராக அவங்க கூட வந்து நம்ம கான்டாக்டில் இருந்து நம்ம நம்ம தான் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டு வந்து நம்ம கொண்டு போகணும், சரிங்களா? தனியாகவே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தனியாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு பிடிக்குமே தவிர்த்து ஒன்றா இருக்கிறதுக்கு நம்மளுக்கு பிடிக்காது, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் அந்த தனிமையை அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ஒட்டுக்கா இருக்க ட்ரை பண்ணணும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து உடல் செயல்பாடு இல்லாதது மிகப்பெரிய ஒரு மனநிலைமை பாதிப்பதற்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு உட்காந்தே வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? நேச்சுரலாக பார்த்திங்கன்னா காலையில் போய் உட்காந்தோன்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் வேலை செய்கிற மாதிரி இருக்குது, அந்த உட்காந்தே வேலை செய்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்பு வந்து மா பாதிக்கப்படுறதுக்கு நிறையவே சான்சஸ். ஏன்னா நம்மளுக்கு வழக்கமான உடற்பயிற்சி, சரிங்களா, அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம செய்யணும். இது மனநிலையை மேம்படுத்துவதற்கும் சோகத்தை குறைக்கவுமே உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எதிர்மறை பேச்சு, ஓகேங்களா? எதிர்மறை பேச்சு உங்களை மிகவும் சுய விமர்சனம் செய்து உங்களை தொடர்ந்து ஏமாற்றமடையவே செய்யும். இது வந்து உங்களை சோகமாகவே வச்சிருக்க உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம ஆப்போசிட்டாக நம்ம நினைக்கவே கூடாது. எல்லாமே நம்ம வந்து நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். பட் நான் ஆப்போசிட்டாக நடக்கும் நடக்கும்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சோகங்கிறது நம்ம உடம்பை வந்து தாக்கி மனநிலை பாதிக்கப்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோக உணர்வை குறைக்கிறதற்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பழக்கங்களை கண்டறிந்து மாற்றினால் சோக உணர்வுகளை குறைப்பதற்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தனிப்பட்ட ஆலோசனைக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம அதுக்கு தகுந்தாப்புல இருக்கிறவங்கள நம்ம கண்டிப்பாக அணுகி நம்ம அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம வந்து பண்ணலாம். இந்த சோகத்தை குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி சில டிப்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்களே வந்து நல்லது நடக்காது, நம்ம கெட்டதாக நடக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கெட்டதாக நடக்கும், ஓகேங்களா? அந்த வந்து மற்றவங்க கூட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சோக சோகத்தை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, ஓகேவா?